ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, அகில உலக திருச்சபையும் பெரிய வியாழக்கிழமை அன்று குருக்கள் தினமாக கொண்டாடுகிறது. ஆனால் ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் அவரவர்களுடைய வசதிக்கேற்ப புனித வாரத்திலே குருக்கள் கூடி திருத்தைல பூசையை நிறைவேற்றுகிற அந்த நாளை அந்தந்த மறை மாவட்டத்திலே குருக்கள் தினமாக கொண்டாடுகிறோம். அந்த வகையிலே நம்முடைய மறை மாவட்டத்தில் நம்முடைய மறைமாவட்டம் முழுவதிலும் பணியாற்றுகிற மறைமாவட்ட குருக்கள் மற்றும் துறவற சபை குருக்கள் ஆகிய அனைத்து குருக்களும் இணைந்து ஒரு நாள் தியானம் செய்து தங்களுடைய குருத்துவ அர்ப்பணத்தை புதுப்பித்துக் கொள்கிற இந்த நாளை நாம் அனைவரும் குருத்துவ தினமாக நம்முடைய மறை மாவட்டத்திலே கொண்டாடுகிறோம். எனவே இங்கே குழுமி இருக்கக்கூடிய ஆயர்கள் சார்பாகவும் பொதுநிலை சகோதர சகோதரிகள் அனைவர் சார்பாகவும் நம் குருக்கள் அனைவருக்கும் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாம் தவிர அனைத்து மதங்களும் குருத்துவத்தை மையப்படுத்துகின்றன. குருத்துவம் இல்லாத இஸ்லாம் தவிர்த்த மதங்கள் இல்லை. பழைய ஏற்பாட்டில் கடவுள் மோசே வழியாக ஆரோனையும் அவருடைய புதல்வர்களையும் குருத்துவ குலமாக்கினார். இன்றைய முதல் வாசகம் எசாயா அறுபத்தி ஒன்று ஆறு குறிப்பிடுவது போல, நீங்களோ ஆண்டவரின் குருக்கள் என்று அழைக்கப்படுவீர்கள், நம் கடவுளின் திருப்பணியாளர் என்று பெயர் பெறுவீர்கள் என்று எசாயா கூறுகிறார்.
இன்றைய இரண்டாவது வாசகத்தில் இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய நம் தந்தையாகிய கடவுளின் குருக்கள் நீ நாம் என்று அழைக்கப்படுகிறோம். எனவே இப்படி குருத்துவத்திற்கென்று ஒரு சிறப்பான இடம் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இருக்கிறார். பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பத்து பதினொன்று இயேசுவை பெரிய குரு என்று அழைக்கிறார். பலி ஒப்பு கொடுப்பவர் குரு. ஆனால் இயேசுவோ தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். எனவே அவர் பெரிய குரு அல்லது தலைமை குரு என்று அழைக்கப்படுகிறார். பொதுவாக குருவின் செயல்பாடுகள் கடவுள் முன் நிற்பது, மக்களை புனிதப்படுத்துவது, மக்களை இறைவனிடமும் இறைவனை மக்களிடமும் கொண்டு வரும் பாலமாக செயல்படுவது, இறைவனுக்கு உகந்த பலிகளை ஒப்புக் கொடுப்பது. இதுதான் குருத்துவத்தினுடைய சிறப்பு. எனவே குருத்துவம் இல்லாத மதங்கள் பெரும்பாலும் இல்லை. குருத்துவத்தால் தான் மதங்கள் வளர்கின்றன. கடவுளுக்கே குருக்கள் தேவைப்படுகிறார்கள். அவருக்கும் மக்களுக்கும் இடையே அவர் சார்பாக பணியாற்றுகிற பணியாளர்களாக குருக்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த குருக்கள் இறைவனுக்கு உகந்த குருக்களாக, அவருடைய நல்ல பணியாளர்களாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். குருத்துவம் மேன்மைப்படுவதும் சிறப்படைவதும் குருத்துவத்தினுடைய பணிகள் வெற்றிகளை பெறுவதும் குருக்களுடைய வாழ்வு நிலையை பொறுத்ததாக அமைகிறது. எனவேதான் ஒவ்வொரு ஆண்டும் குருக்கள் தங்களுடைய புனிதத்தை புதுப்பித்துக் கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். தங்கள் அர்ப்பணத்தை மறு ஆய்வு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். கடவுளிடம் நெருங்கி வந்து தங்களுடைய அர்ப்பணத்தை புதுப்பித்து மீண்டும் தங்களுடைய குருத்துவத்தில் ஒரு மறுமலர்ச்சியை காண அழைக்கப்படுகிறார்கள். எனவே நாம் அனைவரும் தூயோராக இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திருவுளம். எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஒன்று பதினான்கு, நாம் தூயோராகவும் மாசற்றவராகவும் துலங்கும்படி காலம் தொடங்கும் முன்னே கடவுள் நம்மை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் முன் குறித்து வைத்தார் என்று சொல்லுகிறது.
எனவே எல்லோரும் தூயவர்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக கிறிஸ்தவர்கள். தொடக்க மூன்று நூற்றாண்டுகளிலே கிறிஸ்தவர்கள் என்றால் புனிதர்கள் என்று பொருள். அதனால் ஒரு கிறிஸ்தவர் இறந்தால் அவர் அவரிடம் எல்லோரும் ஜெபித்தார்கள். ஏனென்றால் அவர் புனிதராக வாழ்ந்து இறந்தவர். ஆனால் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு கான்ஸ்டன்டைன் கிபி முன்னூற்றி பதிமூன்றிலே எடிக்ட் ஆஃப் மிலான் சாசனத்தின் வழியாக கிறிஸ்தவத்திற்கு சுதந்திரம் கொடுத்த பிறகு பல்வேறு பலவீனங்களும் பாவங்களும் கிறிஸ்தவத்திற்குள் கிறிஸ்தவர்களுக்குள் நுழைந்தது. அதற்கு பிறகு ஒரு கிறிஸ்தவர் இறந்தால் அவருக்காக ஜெபிக்கிற ப வழக்கம் ஏற்பட்டது. எனவே புனிதம்தான் கிறிஸ்தவத்துடைய நோக்கம். நாம் அனைவரும் புனிதர்களாக வாழ்வதற்கு அதனைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலைப்பொழிவிலேயே அறிக்கையிடுகிறார், அறிவிக்கிறார். தூயோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் விண்ணக தந்தை தூயவராக இருப்பது போல நீங்களும் தூயவராக இருங்கள் என்ற அழைப்பை விடுக்கிறார். இது அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் பொருந்தும் என்றாலும் குருக்களுக்கு இன்னும் குறிப்பாக பொருந்துவதாக அமைகிறது. குருக்கள் தங்களுடைய புனித வாழ்வால்தான் தங்களுடைய புனிதப்படுத்தும் பணியை, அந்த புனிதப்படுத்தும் பணியிலிருந்து புறப்படுகிற இறைவாக்கு உரைக்கும் பணி, வழிநடத்தும் பணியை அவர்கள் சிறப்பாக செய்ய முடியும். எனவே புனிதம்தான் ஒரு குருவினுடைய வாழ்வின் அடித்தளமாகிறது, அதுவே அவருடைய வாழ்வின் உச்சமாகிறது. எனவே இந்த நாளில் நாம் அனைவரும் குருக்களுக்காக ஜெபிப்பதற்காக அழைக்கப்படுகிறோம். அதே சமயத்திலே எத்தகையவர்களாக குருக்கள் இருக்க வேண்டும் என்ற கடவுளின் பழைய ஏற்பாட்டில் உள்ள எதிர்பார்ப்பை புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முன்வைத்துள்ள எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற கடமைப்பட்டவர்களாக குருக்கள் இருக்கிறார்கள். இன்றைய நற்செய்தி மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் உள்ள பகுதியை நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு ஆடம்பரமாக எருசலேம் நுழைவாயிலிலே அழைக்கப்பட்டார். அப்பொழுது அவர் அங்கே செல்வதற்கு ஒரு கழுதை ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆண்டவர் இயேசுவே குறிப்பிடுகிறார் மார்க்கு பதினொன்று இரண்டிலே, நீங்கள் சென்று இதுவரை யாரும் ஏறாத கழுதை குட்டி ஒன்றை காண்பீர்கள் என்று சொல்லி அதனை அவிழ்த்து வாருங்கள். யாராவது கேட்டால் இது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அதுபடியே அது நிகழ்கிறது.
கழுதை குட்டி வருகிறது. ஆண்டவர் இயேசு கழுதை குட்டியின் மேலே பயணிக்கிறார். இந்த உருவகம் நமக்கு சொல்லுகிற செய்தி, குருக்களுக்கு சொல்லுகிற செய்தி, கடவுள் ஆண்டவர் இயேசு சிங்கத்தை விரும்பவில்லை, புலியை விரும்பவில்லை, சிறுத்தையை விரும்பவில்லை, கரடியை விரும்பவில்லை, நரியை விரும்பவில்லை. அவர் கழுதையை விரும்புகிறார். அவர் ஏறி செல்லுகிற கழுதைகளாக இருப்பதற்காகத்தான் நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சிங்கம், புலி, சிறுத்தை இவையெல்லாம் அராஜகத்தின், ஆட்சியின், அதிகாரத்தின் அடையாளங்கள். ஆனால் கழுதையோ பணிவிடையின் அடையாளமாக இருக்கிறது. அதனைத்தான் ஆண்டவர் இயேசு மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து முள் முதல் உள்ள வசனத்திலே சொல்லுகிறார். முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து முடிய உள்ள வசனங்களிலே சொல்லுகிறார். பிற இனத்தவரிடையே தலைவர்கள், ஆட்சியாளர்கள் என்பவர்கள் பிறரை அடக்கி ஆளுகிறார்கள். ஆனால் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களிடையே தலைவர் என்பவர் தொண்டராக இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். எனவே நாம் பணிவிடை புரிவதற்காக அழைக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் இயேசு தன்னையே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்கிறார். மானிட மகனும் பணிவிடை ஏற்பதற்கு அல்ல, பணிவிடை புரிவதற்கே இந்த உலகிற்கு வந்தார். மக்களுக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்க இந்த உலகிற்கு வந்தார் என்று சொன்னார். அதையே ஆண்டவர் இயேசு நிறைவேற்றினார். எனவே குருக்களாகிய நாம் நம்முடைய உருவகம் சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, நரி, நாய் அல்ல, மாறாக கழுதை. கழுதை என்பது எ சைன் ஆஃப் மீக்னஸ், பணிவின், கீழ்ப்படிதலின் அடையாளம். எனவே நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசு ஏறுகிற கழுதைகளாக, அவர் கழுதை மேல்தான் ஏறுவார், சிங்கத்தின் மேல் அல்ல, யானையின் மேல் அல்ல, குதிரையின் மேல் அல்ல, அவர் கழுதையின் மேல்தான் ஏறுவார். அதுவும் மிக தெளிவாக மார்க்கு நற்செய்தி பதினொன்று இரண்டு சொல்கிறது, யாரும் ஏறாத கழுதையாக இருக்க வேண்டும். யாரும் ஏறாத கழுதை. நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆண் நண்பர்களுக்கோ பெண் நண்பர்களுக்கோ இடம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆண்டவர் இயேசுவுக்குத்தான் முழு இடம். எனவே யாரும் ஏறாத கழுதை. நம்முடைய மனதில் ஆண் பெண் நண்பர்கள் மட்டுமல்ல, பொருளோ புகழோ ஆட்சி பீடமோ ஆகிய எதுவும் நம் உள்ளத்தில் ஏறக்கூடாது. அப்படி இருக்கிற பொழுதுதான் நாம் யாரும் ஏறாத கழுதையாக இருக்கிறோம். இது மட்டுமல்ல, இன்னொரு பகுதியிலே நம்முடைய குடும்பம், நம்முடைய பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்துவது நம்முடைய நோக்கம் அல்ல. மாறாக இறையாட்சியை பரப்புவது, இறையாட்சியின் இலக்கு மக்களாகிய ஏழைகள், எளியவர்கள், பெண்கள், சிறுவர் சிறுமியர்கள் ஆகியவர்களுக்கு வாழ்வை வழங்குவது. எனவே யாரும் ஏறாத கழுதை குட்டி என்பது நிறைய பொருளை, அர்த்தத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறார். அத்தகைய நபர்களாக வாழ ஒவ்வொரு குருவும் அனைத்து குருக்களும் அழைக்கப்படுகிறோம். எனவே குருத்துவ தூய்மை, பணிக்கு களங்கம் விளைவிக்கும் எதுவும் குருத்துவ தூய்மைக்கு எதிரானது. எனவே நாம் அனைவரும் இயேசு போல இயேசுவுக்காக மட்டுமே வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். அத்தகைய குருக்களால் தான் திருச்சபை வளம் பெறுகிறது. அத்தகைய குருக்களால் திருச்சபைக்கு கடந்த காலம் இருந்தது. அத்தகைய குருக்களால் மட்டும்தான் திருச்சபைக்கு எதிர்காலம் இருக்கும். நம்முடைய மறைமாவட்டம், தமிழகத்தில் பல்வேறு மறைமாவட்டங்களை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நம்முடைய மறைமாவட்டத்திற்கு கடவுள் கொடுத்த பெரும் கொடை பல்வேறு புனித குருக்கள். எத்தனையோ குருக்களை, மிஷனரிமார்களை, மறைபோதக குருக்களை நாம் வரிசைப்படுத்தலாம். புனித அருளானந்தர் தொடங்கி அந்தோணி கிரிமினாலி, வேத போதகர், இறை ஊழியர் லெவே, அருட்தந்தை டிரோசி, இப்படி எத்தனையோ புனித குருக்களால் தான் நம்முடைய சிவகங்கை மறைமாவட்டம் ஆன்மீக வளம் பொருந்தியதாக இருக்கிறார். இதே நிலை தொடர வேண்டுமென்றால் அத்தகைய குருக்கள் இன்றைய நாளிலும் தேவைப்படுகிறார்கள். எனவே நாம் எல்லோரும் இயேசு ஆண்டவரை மட்டும் கண்முன் வைத்தவர்களாக, அவர் எப்படி பழைய ஏற்பாட்டு தலைமை குருக்களிலிருந்து வேறுபட்டார் என்றால், பழைய ஏற்பாட்டு தலைமை குருக்கள் பலி ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் ஒப்பு கொடுத்த பலி வேறு, பலி நிறைவேற்றிய குருக்கள் வேறு. ஆனால் ஆண்டவர் இயேசுவை பொறுத்த அளவில் பலி பொருளும் பலி ஒப்பு கொடுத்த குருவும் ஒன்றாக மாறியது. அதுதான் கிறிஸ்தவத்தினுடைய குருத்துவம், கத்தோலிக்க குருத்துவம். இயேசுவுக்காக நம்மையே இழப்பதுதான் உண்மையான குருத்துவம். அத்தகைய குருத்துவம் வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்மை வெறுமைப்படுத்த வேண்டும், நம்மை முழுவதுமாக வெறுமைப்படுத்த வேண்டும். இயேசு ஆண்டவரால் நிரப்பப்பெற வேண்டும். அவர் ஏறிச் செல்கிற கழுதையாக நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்கிற பொழுதுதான் இந்த நம்முடைய மறை மாவட்டத்திற்கும் அகில உலக திருச்சபைக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, உலகில் வாழ்கிற எல்லா குருக்களும், குறிப்பாக நம் மறை மாவட்டத்திலே பணியாற்றுகின்ற அத்தனை குருக்களும் இயேசுவின் இதயத்திற்கு ஏற்ற நல்ல குருக்களாக வாழ, அதனால் நம்முடைய மறைமாவட்ட திருச்சபை வளர வாழ இத்திருப்பலியை ஒப்புக் கொடுப்போம். இத்திருப்பலியிலே குருக்கள் தங்களுடைய வார்த்தை பாட்டை, வாக்குறுதிகளை புதுப்பித்து அந்த வார் வாக்குறுதிகளுக்கு ஏற்ற பிரமாணிக்கமான குருக்களாக இருக்க தொடர்ந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆமென்.